என்னுடைய இல்லத்திற்கும் என்னுடைய மிம்பருக்கும் சொற்பொழிவு மேடை இடைப்பட்ட பகுதியானது சொர்க்கத்து பூங்காக்களில் ஒரு பூங்காவாகும். என்னுடைய மிம்பர் என்னுடைய அல் கௌசர் தடாகத்தின் மீது அமைந்துள்ளது என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு வந்து இறந்தவர்களுக்காக தொழுகை நடத்துவதை போன்று உஹது போர் உயிர் தியாகிகளுக்காக தொழுதார்கள். பிறகு சொற்பொழிவு மேடைக்கு மிம்பரில் வந்து, உங்களுக்காக நிச்சயம் நான் மறுமையில் காத்திருப்பேன், உங்களுக்கு நான் சாட்சியமாவேன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இப்போது அல் கௌசர் எனும் என்னுடைய தடாகத்தை காண்கிறேன். மேலும் எனக்கு பூமியின் கருவூல திறவுகோள்கள் அல்லது பூமியின் திறவுகோள்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனக்கு பின்னால் நீங்கள் இறைவனுக்கு இணை வைப்பவர்களாக ஆகிவிடுவீர்களோ என்று நான் அஞ்சவில்லை.